ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதி குறித்து ரெண்டு புதிய மாற்றங்களை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். கோடை விடுமுறை பிளானில் கடைசி நேர மாற்றம். கோடை விடுமுறை முடிந்து மீண்டும் பள்ளிகள் தொடங்கும் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் ஏதேனும் மாற்றங்கள் வருமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ஆனால் தென்மேற்கு பருவமழை மாணவர்கள் பிளானை சொதப்பக்கூடும் என்கின்றனர். தமிழகத்தில் உள்ள அரசு நிதியுதவி மற்றும் தனியார் பள்ளிகளில் கடந்த ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதியுடன் அனைத்து வகுப்புகளும் முழு ஆண்டு தேர்வுகளும் முடிவடைந்தன. அதன் பிறகு கோடை விடுமுறை தொடங்கியது. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் மாணவ மாணவிகள் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதே சமயம் வெளியூர் பயணங்களை ஏற்கனவே திட்டமிட்டு வரும் பலரும் புறப்பட்டு விட்டனர். இது தமிழக அரசின் பள்ளிக் கல்வித்துறை திட்டமிட்டபடி ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகளை திறக்க வசதியாக இருக்கும். விடுமுறை நீட்டிக்கப்படும் என்றும் பள்ளிகள் திறப்பு தேதி ஒத்திவைக்கப்படும் என்றும் எதிர்பார்த்திருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் ஏமாற்றமே மிஞ்சும் என தெரிகிறது. கடைசி நேரத்தில் டிக்கெட் கிடைக்காமல் தவிப்பதற்கு பதிலாக தற்போதே டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்து ஊர் திரும்ப உரிய ஏற்பாடுகள் செய்வது நல்லது என்கின்றனர். அதே சமயம் கடந்த சில ஆண்டுகளில் நிகழ்ந்ததைப் போல வெயிலின் தாக்கத்தால் ஜூன் இரண்டாவது வாரத்துக்கு பள்ளிகள் திறப்பு ஒத்தி வைக்கப்படும். அதை வைத்து விடுமுறை கொண்டாட்டத்தை முடித்துக்கொண்டு ஊர் திரும்பலாம் எனவும் பெற்றோர்கள் திட்டமிட்டுள்ளனர். இந்நிலையில்தான் தென்மேற்கு பருவமழை தொடர்பாக முக்கிய செய்தி வெளியாகியுள்ளது. அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் வழக்கமாக மே பத்தொன்பதாம் தேதிக்கு பின்னர் தான் பருவமழை தொடங்கும். ஆனால் நடப்பாண்டு மே பதிமூணாம் தேதியே தொடங்க உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதையடுத்து கேரளாவில் ஜூன் ஒன்றாம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்குகிறது. இதனால் பள்ளிகள் திட்டமிட்டபடி பல தொடங்கலாம் அல்லது வானிலை மாற்றத்தை பொறுத்து ஒத்திவைக்கப்படலாம் எனவும் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.